என் தங்க பிள்ளையே, இன்று இரவை மட்டும் எப்படியானும் நீ கடந்து விட வேண்டும். ஏனென்றால் நாளைய மங்கள செவ்வாயின் விடியலில் என் பிள்ளைக்கான பெருமகிழ்ச்சியான செய்தி ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. குழந்தை வாழ்க்கையில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நல்ல செய்தி நிச்சயமாக என் குழந்தைக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கத்தான் போகின்றது. இத்தனை காலமும் என் பிள்ளை நீ ஏங்கி நின்று தவித்து கொண்டிருந்த, நடக்காதா என்று சந்தேகத்தோடு பார்த்து கொண்டிருந்த விஷயம் இப்பொழுது உன் வாழ்க்கையாக மாறிவிடப் போகிறது. ஏனென்றால் அதை வேண்டாம் என்று நீ உதறி தள்ளிவிட மாட்டாய் அல்லவா? என் பிள்ளையே, உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாமே உன்னை பின்தொடர்ந்து வந்து உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நாளில்தான் அம்மா எப்பொழுதுமே உன்னை சந்திக்க வந்து கொண்டிருக்கின்றேன். நடந்துவிட்டது என்று சொல்கின்ற என் பிள்ளை அதிகம் நடக்கவில்லை என்று என் சொல்கின்ற என் பிள்ளைகளின் குறைவு அப்படியானால் உனக்கு நடக்கும் என்றுதானே நம்ப வேண்டும். மாறாக நடக்கவில்லை, கிடைக்கவில்லை என்று சொல்லி புலம்புவதை நிச்சயமாக நமக்கும் நடக்கும் என்பதை நீ உணர வேண்டிய தருணம்தான் இது. இந்த வாழ்க்கை அவ்வளவு எளிதாக யாருக்கும் எதையும் கொடுப்பதில்லை. நீ நினைத்த வாழ்க்கை அவ்வளவு எளிதாக உன் கைகளில் சற்றென்று எதையும் தந்து விடுவதும் இல்லை. நீ எதிர்பார்க்காத நேரத்தில்தான் எல்லாவற்றையும் உன் கைகளில் கொடுக்கும். அந்த நேரம் நீ திக்கு முக்காடி போய் நின்று கொண்டிருப்பாய் அல்லவா? அந்த சூழ்நிலையும் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ கண்டு அனுபவிக்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, எல்லாவற்றிற்குமே உன் வாழ்க்கையில் உனக்கான இன்ப அதிர்ச்சியாக கொடுப்பதுதான் இந்த வராகியினுடைய முக்கியமான வேலை. என் பிள்ளை, சற்றென்று ஒன்று கிடைக்கும் போது அதன் அருமை இங்கு யாருக்கும் தெரிவதில்லை. உனக்கு அதன் அருமை நிச்சயமாக புரிய வேண்டும். இது உன் வாழ்க்கையில் கிடைத்திருப்பதை எண்ணி நீ மனதார சந்தோஷப்பட வேண்டும். ஏதோ கடமைக்கொன்றோ என் குழந்தை நீ நமக்கு நடந்து விட்டது என்றோ சொல்லி அதற்கு நீ சந்தோஷப்படுவதை விட இதற்காக நமக்கு எல்லாம் அடுத்த நொடி உனக்கு நினைவில் வர வேண்டும். வாழ்க்கை முழுமையாகும். இதை ஒரு காலமும் விட்டுவிடக் கூடாது என்கின்ற எண்ணம் உனக்குள் உருவாக்கிவிட வேண்டும். என் பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையில் தரவிருக்கும் நினைப்பது உன் வாழ்க்கையில் உன் மனதிற்குள் இருக்கின்ற ஆசைகளில் ஒன்றுதான். அதை நான் தந்துவிட்ட பிறகு சர்வ நிச்சயமாக என் பிள்ளை இந்த தாயானவள் எனக்கு நீ நன்றி சொல்லாமல் விட்டுவிட மாட்டாய்.
உன்னுடைய நன்றியை உன்னுடைய அன்பாக நான் எதிர்பார்க்கின்றேன். என் குழந்தையினுடைய அன்பு பிரியாதவள் அல்ல, புரியாதல் அல்ல. என் குழந்தையே, அன்பு எப்படிப்பட்டது என்று என் குழந்தை அதனால் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலைக்கெல்லாம் ஒரு நாளும் நீ வருத்தப்படாமல் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களுக்கும் தீர்வினை நான் கொடுப்பேன் என்ற நம்பிக்கையோடு இந்த இரவை என் குழந்தை நீ கடந்து வர வேண்டும். வெற்றி விடியலை காணும் போது உனக்கான மன மகிழ்ச்சி உன்னை தேடி வரும். என் பிள்ளையே, நீ என்னை வணங்க நேரம் காலம் தேவையில்லை. ஆனால் என் குழந்தை எதுவும் பார்க்க வேண்டிய அவசியமும் இல்லை. உன்னுடைய வேண்டுதலை மனதில் நினைத்து கொண்டு சாதா நேரமும் உன்னுடைய மனதிற்குள் இந்த வராகியை நினைத்து கொண்டு நீ பிரார்த்தனை செய்து கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மிக பெரிய அற்புதத்தை நடத்தி கொடுப்பாள் என்பதை அந்த நேரத்தில் நீ உணர்ந்து கொள்வாய். என் தங்க பிள்ளையே, உண்மையான அன்பு நிச்சயமாக எந்த ஒரு காலத்திலும் எந்த ஒரு தவறையும் செய்யாது. ஆனால் அதே நேரத்தில் நீ தவறு செய்தாலும் அந்த அன்பு உன்னை மன்னித்துவிடும். உண்மை என்று பொய் எது என்று தெரியாமல் அலைகின்றாய் அல்லவா? அதற்காக அம்மா உனக்கு சொல்கிறேன், அதனால் அன்பு எப்போதுமே பொய் சொல்லாது. அது பொய் சொன்னாலும் உன்னுடைய வாழ்க்கையில் அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. அதற்கு பெயர்தான் உண்மையான அன்பு. இதையெல்லாம் புரிந்து கொண்டு என் பிள்ளை நீ உன் வாழ்க்கையில் உண்மையும் பொய்யும் கண்டறிவதற்கு எப்போதுமே நீ தயாராக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, உனக்கு பக்கபலமாக என்றென்று முன் வராகி நான் இருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே. எல்லாவற்றையும் புரிந்துதான் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றுதான் சொல்லவில்லை. ஒவ்வொரு விஷயத்தையும் என் குழந்தை புரிந்து கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போது அதை நீ விட்டு விடாதே என்றுதான் உன் அம்மா நான் சொல்கின்றேன். என் பிள்ளையே, நீ என்னிடத்தில் பல முறை கேட்ட விஷயங்கள் இப்போது உன் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றத்தை அடைந்து கொண்டிருக்கின்றது. இது என் பிள்ளை தெரியாமல் விட்டு விடாதே. ஏதோ சில காரணத்தினால் அந்த விஷயம் உனக்கு தள்ளி போனதை தவிர ஒருபோதும் உன்னை விட்டு செல்லவில்லை. நிச்சயமாக என் பிள்ளை, இந்த நீ இழந்து விட்ட விஷயங்கள் அத்தனையும் மீண்டும் உன் கைகளிற்கு வந்து சேரத்தான் போகின்றது. அதுவும் எதிர்பார்ப்பதை விட பல மடங்குகள் அது உனக்கு கொடுக்கத்தான் போகின்றது. இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு பொக்கிஷத்தையும் என் பிள்ளை நீ பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு உனக்குள் வளர்த்து கொள்ள தொடங்கி விட்டாய் அல்லவா? நிச்சயமாக உன் வாழ்க்கையில் எவ்வளவுதான் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இங்கே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போவதுதான் வாழ்க்கை என்பதை உணர்ந்து கொள்ள தொடங்கியாச்சு. அதனால் தான் உன் அம்மா நான் சொல்கிறேன், விட்டு கொடுத்து போகின்ற வாழ்க்கை வளமாக மாறும். நிச்சயமாக உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் திடீரென நீ தாழ்ந்து விடுவாய், ஆனால் அதே நேரத்தில் விழுந்து விட்டாய் என்றாலும் சரி, அழுது கொண்டிருந்தாலும் சரி, அது அவர்கள் எப்போதுமே உனக்கு கிடைத்த சோதனை என்று எண்ணி மனமகிழ்ச்சி அடைவார்கள். யாரும் உன்னை தூக்கிவிடவோ அல்லது உன்னுடைய கண்ணீரை துடைக்கவோ அங்கு முயற்சிகள் செய்வது கிடையாது. தாழ்ந்து விட்டே என்று சொல்லி உனக்கு உயரத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும் என்று யாரும் எண்ணுவது கிடையாது. அதனால் என் குழந்தை வாழ்க்கையில் எந்த சந்தர்ப்பத்தையும் இந்த மனிதனுடைய சகவாசத்தையும் நாடாமல் உன்னிடத்தில் என்ன இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல இந்த வாழ்க்கையை நீ சந்தோஷமாக நடத்தி சென்று கொண்டே இரு. நீ எப்போதுமே என் மீது வைத்திருந்த நம்பிக்கையினால் உன் வாழ்க்கையை அசைத்து பார்க்க முடியாத பல விஷயங்கள் நடக்கும். யாரும் உனக்கு எந்த ஒரு கெடுதலையும் நினைத்துவிட முடியாத இந்த வராகி உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன் என்பதை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, யார் உனக்கு எந்த விஷயத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்தார்களோ அது அவர்களை போய் செல்லும். யார் உனக்கு என்ன கஷ்டத்தை கொடு கொடுக்க நினைத்தார்களோ அது அவர்களை போய் செல்லும். அதே நேரத்தில் யார் உனக்கு நல்லது செய்ய வேண்டும், நன்மைகளை நடக்கும் என்பது புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நீ எதுவாக என் மீது ஆசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருக்கின்றாயோ அதுவரை உனக்கு என் எந்த ஒரு தீங்கும் வாழ்க்கையில் நேர்ந்து விடாது. நீ என் மேல் வைத்திருந்த நம்பிக்கையும் அசைக்க முடியாத நம்பிக்கை. அந்த நம்பிக்கைக்கு என்னுடைய உதவி கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாமல் எப்போதுமே என் பிள்ளை யாரையும் நம்பாமல் தெய்வ சக்தி ஒன்றே நமக்கு உதவி செய்யும் என்று நம்பி இருக்கும் போது நிச்சயமாக உனக்கான நன்மைகள் எல்லாம் நடக்காமல் போய்விடாது என்பதை நீ புரிந்து கொள்வாய். எந்த நேரத்திலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருந்த சந்தோஷங்களை தொடைத்து விடாமல் வரவிருக்கின்ற நன்மைகளை பெற்றுக்கொள்ள உன்னுடைய மனதை நீ தயாராக நிலையில் வைத்துக்கொள்.
அப்படி நீ வைத்து கொண்டாய் ஆனால் மட்டும்தான் உன்னுடைய கஷ்டங்களை கொடுக்க இந்த மனிதர்கள் முன்வர மாட்டார்கள். நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலையும் கண்டு இவர்கள் மனப்பதட்டம் அடைய மாட்டார்கள். நீயாக வாழ்ந்து கொண்டிருக்கும் போது யாருக்கும் உன் வாழ்க்கையில் உனக்கு கெடுதல் முடியாது. அப்படியே நினைத்தாலும் அது அவர்களை போய் சேரும் என்பதை நீ புரிந்து கொண்டு வெற்றி விடியலில் உன்னுடைய விருப்பம் நிறைவேறப் போகின்றது. அந்த நேரத்தில் எதிர்நோக்கி இன்று இரவை என் குழந்தை தெளிவாக கடந்துவிடு. உன்னுடைய மனது எந்த அளவிற்கு தெளிவாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் அத்தனையும் நடக்கும் என்பதை நீ உணர்ந்து கொள்வாய். உன்னுடைய சந்தோஷங்கள் எல்லாமே உனக்கும் நடக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டு இதுதான் வாழ்க்கை என்கின்ற அச்சத்தையும் நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதம் எப்போதும் உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.